ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். அன்பு நேயர்களே, நம்ம மிதுன ராசிக்கார அன்பர்கள் நட்புக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிப்பவர்களாய் இருப்பாங்க. அதே நேரத்தில் நண்பர்களுக்காக உயிரை கொடுக்க தயங்காதவர்களாய் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்கள் செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்சிருக்கிற காரியங்களை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல மிகுந்த வெற்றியை அடைந்து சாதிக்கும் சாமர்த்த சாலியங்களாய் இவங்க இருப்பாங்க. இவங்க தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவினர்களின் வாழ்க்கையில ஒரு சிறிய பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிட்டா ஓடி போய் உதவி செய்யும் அளவுக்கு அன்பானவர்களா இவங்க இருப்பாங்க. தன்னையும் தன்னோட குடும்பத்துக்காகவும் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யும் அளவுக்கு உன்னதமானவர்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை பெற்ற மிதுன ராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துள்ளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார புரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைந்து போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறி மிகுந்த இன்பமா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி மீண்டும் வரப்போறாங்க.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அழகிய வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகிய குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரப்போகுது. மிதுன ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல மிகுந்த நல்ல பலன்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல நான்கு கிரகங்கள் மகரத்தில் சேர்ந்ததுனால பல சிறப்பான யோகங்கள் உண்டாக போகுது. செவ்வாய் உச்சம் பெறுவதால சொத்து, பூமி, வீடு, அரசு பதவிகள், உயர் கௌரவமான அரசு வேலைகள் எல்லாம் கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. புதனும் சூரியனும் மகரத்துல இணைந்ததுனால புதாதித்ய யோகம் உண்டாகுது. சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் போன்ற கிரகங்கள் பத்தாம் இடத்துல சேர்வதனால வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், காதல் வெற்றி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உலக புகழ் கிடைக்கும். கம்பெனியில புகழ் உலகெங்கும் பரவும். ஷேர் மார்க்கெட் கம்பெனி பங்குகள் நல்ல வரவேற்பை பெறும். பொது வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு சிறப்பான பதவிகள் கிடைக்கும். அரசியல் மற்றும் சங்கங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது மிக நல்ல காலம். ராசியில் செவ்வாய் குரு இருப்பதால் நல்வழி பிறக்கும். ஆறாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல மறையறதுனால விபரீத ராஜயோகம் உண்டாகுது. இதனால வியாதி, கடன் மற்றும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். நீண்ட நாள் கடன்கள் அடைபடும். தீராத நோய்கள் குணமாகும். நல்ல மருத்துவரின் உதவி கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறையறதுனால பிள்ளைகளால மன கஷ்டம் உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. அதே மாதிரி சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். ஓகேங்களா? சொத்து விஷயங்களை கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்தில் மறையிறதுனால மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்துக்கோங்க. மன அழுத்தத்தை வெல்ல உழைப்பு ஒன்றே தீர்வாய் இருக்குதுங்க. ஒரு நாளில் அதே நேரத்தில் அதிக நேரம் வேலை செய்வதன் மூலமாக மன அழுத்தத்தை குறைக்கலாம். திட்டமிடுறதை விட செயலில் இறங்குறது நல்லதுங்க. மிதுன ராசிக்காரங்க கடினமாக உழைக்க வேண்டும். மற்றபடி நோய்கள் குணமாகும், கடன்கள் தீரும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுதான் நடக்குங்க. உங்களுக்கு புகழ் எல்லாம் தேடி வரப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக இருந்த டென்ஷன், குழப்பம் எல்லாம் மெதுவாக தீர ஆரம்பிக்கும். திடீர் வருமானம், நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வரும். சேமிப்பு செய்ய நல்ல காலமாக இந்த காலம் இருக்கு. வேலை செய்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் மூலமாக பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். தொழிலில் புதிய ஐடியா, புதிய கஸ்டமர்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க. வீட்டில் இருந்த தவறான புரிதல்கள் எல்லாமே சரியாகும். பெற்றோரிடம் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பேசாமல் இருந்த உறவுகள் மீண்டும் தொடர்பு கொள்ள வாய்ப்பிருக்கு. நட்பு, காதல் உறவுகள் மெதுவாக சீராகும். சிறிய உடல் பிரச்சனைகள் குறையும். மன அழுத்தம் தளரும். நீங்கள் பேசும் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். இன்டர்வியூ, பேச்சுவார்த்தை நல்ல நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. தினமும் முருகரையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். புதன்கிழமைகள்ல பச்சை நிறம் அணிவது சிறப்புங்க. பசுமை தானம் அல்லது ஏழைகளுக்கு உணவு தானம் கொடுத்தா அதிர்ஷ்டம் கூடுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு புதிய தொடக்கம், நம்பிக்கை வளர்ச்சியை தரும் நல்ல மாதமா அமைஞ்சிருக்குது. மிதுன ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களோட மன அழுத்தம் குறைய போகுதுங்க. தூக்கமின்மை, அதே மாதிரி தலைவலி எல்லாம் சரியாக போகுது. ஜீரணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவைங்க. தினமும் யோகா பண்ணுங்க, சிறிது நடைப்பயிற்சி பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சுர சூப்பராக அப்போதாங்க இருக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைஞ்சு போயிடும். பெற்றோர்கள், மூத்தோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடக்குங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த மன கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுது. பண வரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது. வேலை, வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுது. மன உறுதி அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில அருமையான சந்தோஷமான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. நீங்க இனி வரக்கூடிய நாட்களை ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க.
அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவா விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளற வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிக பழக்கம் வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கி கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்ல கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையுமே சிக்கி கொள்ளாமல் இருக்க முடியும். ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள rasi தாங்க நம்மளுடைய மிதுன ராசி. நம்மளோட மிதுன ராசிக்காரங்க தைரியசாலியா உறுதியா இருப்பாங்க. மிதுன ராசியுடைய அதிபதி புதன் பகவானுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா. புதன் பகவான் மிதுன ராசியும் ராசியை ஆட்சி செய்கிறாருங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்மளோட மிதுன ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமாக கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் போதாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எழுந்த உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மிதுன ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தா பச்சை நிறம், ஊதா நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூணு நாலுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடமேற்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலர். உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.